அனைவருக்கும் வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீரென்று தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வீசியுள்ளார். இது மெகா தேர்தல் அறிக்கை என்று அவர் தெரிவிக்கிறார்கள். ஆனால் இது ஒரு ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சர் வரப்போகிறது என்று அதிமுகவினர் சொல்லி வருகிறார்கள். அதாவது திமுக அதிமுக இடையே போட்டியில் இருக்கின்ற பொழுது திமுக தேர்தல் அறிக்கையை வெளியிடும் முன்பதாகவே அதிமுகவானது சலுகை அறிவித்துவிட வேண்டும், இலவசங்களை அல்லது கட்டணமில்லா உரிமைகளை வழங்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று ஒரு பரபரப்பாக ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிட்டுள்ளார். அதில் முதலாக சொன்னது என்னவென்றால், இன்று பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் தரப்பட்டு வருகிறது. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அறிவித்த தேர்தல் அறிக்கையில் அதற்கு குலவிளக்கு திட்டம் என்று பெயர் வைத்துள்ளார். அந்த குலவிளக்கு திட்டத்தின்படி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும், அதாவது குடும்ப தலைவர்களின் வங்கி கணக்கில் மாதம் மாதம் 2000 ரூபாய் செலுத்தப்படும் என்று அறிவித்துள்ளார். 1000ஐ ஒரே அடியாக இருமடங்காக்கி 2000 என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்து விட்டார்கள். அதேபோல பெண்களுக்குத்தான் நகர பேருந்துகளில் கட்டணமில்லா பயணமானது இதனால் வரை இருந்தது. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் நகர பேருந்துகளில் ஆண்களுக்கும் கட்டணமில்லா பயணமானது வழங்கப்படும். மொத்தமாகவே தமிழகத்தில் உள்ள அனைவருக்குமே நகர பேருந்துகள் என்பது இலவச பஸ்ஸாக மாறுகிறது என்று பொதுப்படையாக அறிவித்திருக்கலாம். அடுத்ததாக வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டு திட்டத்தை அறிவித்துள்ளார்கள். அம்மா இல்லம் திட்டத்தின் மூலம் கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் குடியிருக்க வீடு இல்லாதவர்களுக்கு அரசே நிலம் வாங்கி வீடுகள் கட்டி கொடுக்கும் என்று தெரிவித்துள்ளார். இதில் மேலும் ஒரு சலுகையாக ஒரே குடும்பத்தில் வசிக்கும் பட்டியலினத்தவர்களின் மகன் மகள் திருமணமாகி தனி குடித்தனம் சென்றால் அவர்களுக்கும் வீடு கட்டி தரப்படும் என்று பட்டியலின மக்களுக்கு சிறப்பு சலுகையாக அறிவித்துள்ளார். இதைத் தவிர 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாள் வேலை திட்டமாக உயர்த்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தவிர ஏற்கனவே மகளிருக்கு வாகனம் வாங்குவதற்காக மானியம் வழங்கப்பட்டு வந்தது திமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்டு விட்டது. அதில் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 5 லட்சம் மகளிருக்கு 25 ரூபாய் மானியத்துடன் அம்மா இருசக்கர வாகனம் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார்.
இன்னும் அறிவிக்க வேண்டியவை நிலுவையில் இருக்கிறது. ஏற்கனவே அமுல்படுத்திய தாலிக்கு தங்கம் திட்டம், பள்ளி மாணவர்களுக்கு கட்டணமில்லா மடிக்கணினி திட்டம் போன்றவையெல்லாம் இவர் அறிவிப்பாரா என்று அடுத்த கேள்வியான தற்போது எழுந்துள்ளது. எப்படி இருப்பினும் ஒரு மெகா அறிவிப்பை தேர்தல் அறிக்கையில் இடம்பெற உள்ளதை தேர்தல் வாக்குறுதிகளாக திமுகவுக்கு முந்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளது தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது.